எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து ஒரு அருமையான ஸ்வீட் தான் செய்ய போகிறோம். ரொம்ப நாளாக வந்து பசங்கள்லாம் வந்து அம்மா பால்கோவா செஞ்சு கொடு, பால்கோவா செஞ்சு, கடையில் வாங்கிக்கங்கடா கடையில் வாங்கிக்கங்கடா தான் நானும் சொல்லுவேன். ஆனால் கடையில் பார்த்தீங்கன்னா 100 கிராம் இவ்வளோ தாங்க வரும். அது வெயிட் இல்லை, பால்கோவா வந்து இவ்வளோ தான் வரும். ஆளுக்கு ஒரு ஸ்பூன் கூட வராது. அதுவும் ரேட் அதிகம். கடையில் போனால் வாங்கவே மாட்டாங்க. அப்படி வாங்கினா பிரியா மட்டும் தான் சாப்பிடும். அதுக்கு ரொம்ப பிடிச்சது பால்கோவா தான். சரி, எதுக்கு நம்மளே வீட்டிலேயே செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு 1 லிட்டர் பால் வாங்கிட்டு வந்து ஒரு 150 கிராம் ஒன்று 150 200 கிராம் வந்து எனக்கு பால்கோவா வந்தது. அந்த பால்கோவா வீட்டிலேயே ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக சூப்பராக செய்யலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பால்கோவா செய்யறதுக்கு நான் 1 லிட்டர் வந்து பால் எடுத்திருக்கேன். ஒரு கடாயில் இந்த பால் வந்து கட் பண்ணி ஊற்றிக்கலாம். பால் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் வந்து பற்ற வச்சுக்கலாம். பால் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் கழித்து கைவிடாமல் நம்ம வந்து கலக்கிட்டே இருக்கணும். பால் சூடு ஏறினாவே நம்ம வந்து கலந்து விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா வந்து அடி பிடிச்சிக்கும். நான் வந்து ஸ்டீல் பாத்திரம் வச்சேங்க, ஸ்டீல் கடாய் வந்து வச்சேன். அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஊற்றி கொஞ்ச நேரத்துலேயே பொங்கு வந்தவொடனே அடி பிடிக்கிற மாதிரி ஆகிடுச்சு. அதனால் வந்து நான் எடுத்து உடனே வந்து இந்த மாதிரி நான்ஸ்டிக் தவாவில் வந்து நான் பாத்திரத்தில் ஊற்றிக்கிட்டேன். கைவிடாமல் கலந்துகிட்டே இருக்கலாம். இந்த பால்கோவா செய்யறதுக்கு எப்படியும் வந்து நமக்கு 1 மணி நேரமாவது ஆகும். கொஞ்சம் பொறுமையாக செஞ்சால் தான் டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இந்த பால்கோவா செய்ய முடியும். கொஞ்சம் நம்ம அவசரத்துக்கு தீயை அதிகமாக வச்சுட்டு நல்லா கொதிக்க கொதிக்க நம்ம கிண்டிகிட்டே இருக்கும்போது எப்படியும் வந்து சைட்லலாம் வந்து கீழே வந்து அடி பிடிச்சிக்கும். அதனால் பொறுமையாக செஞ்சால் மட்டும் தான் இந்த பால்கோவா வந்து கடையில் விற்கிற மாதிரி ரொம்ப அருமையாக செய்ய முடியும். சைடில் மட்டும் அப்பப்போ நம்ம தள்ளி விட்டுட்டே இருக்கணும். சைடில் தான் ஏடு கட்டி அந்த பால்கோவாவே செய்ய முடியும். இந்த மாதிரி சைடில் வரும்போது அப்பப்போ வந்து நம்ம தள்ளி விட்டுட்டே இருக்கணும். பாருங்கள், இப்போவே வந்து சைடில் வந்து ஒட்ட ஆரம்பிக்குது. இந்த மாதிரி வரும்போது நம்ம எடுத்து விட்டுட்டே இருக்கணும். ஏடு வந்து வர ஆரம்பிச்சிடுச்சு. நம்ம அப்படியே விட்டுட்டோமா அது அப்படியே வந்து காஞ்சி போய் எடுக்க முடியாது. சைடில் மட்டும் தள்ளி விட்டுட்டே இருக்கணும். நம்ம கலக்கும் போதெல்லாம் சைடில் வந்து தள்ளி விட்டுட்டே இருக்கணும். ஒரு சூப்பரான அருமையான பால்கோவா சாப்பிட்ணுன்னா நமக்கு வந்து பொறுமை முக்கியம் இல்லையா? அதனால் வந்து நிதானமாக ஸ்டவ் வந்து கொஞ்சம் மீடியமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் அதிகப்படுத்தி இந்த மாதிரி மாற்றி மாற்றி தான் நம்ம வந்து செய்யணும். ஆனால் ஸ்டவ் விட்டுட்டு நம்ம வந்து தூரம் போகவே முடியாது. நம்ம வந்து இது ஏதாவது ஒரு வேலை அர்ஜென்ட்டு போனோன்னா கூட அடுத்தவங்களை விட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி வந்து கலந்து கொடுத்துட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம போகணும். இல்லைன்னா கொஞ்சம் ஏமாந்தா கூட பால் வந்து அடி பிடிச்சிக்கும். நல்லா கொதித்து நல்லா திக்காக வரட்டும். பாருங்கள், நம்ம ஊற்றின பால் வந்து பாதி அளவுக்கு வந்து குறைஞ்சிடுச்சு. இன்னும் பாதி தான் இருக்குது. கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். பாருங்கள், இப்போ தான் வந்து சைட்லலாம் வந்து ஆடை கட்ட ஆரம்பிக்குது. இந்த மாதிரி வரும்போது நம்ம வந்து கைவிடாமல் கலக்கணும். பாருங்கள், நல்லா கெட்டியாக வந்துடுச்சு. இந்த சமயத்தில் வந்து நம்ம சர்க்கரைலாம் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கெட்டியாக வரணும், அதுக்கப்புறம் தான் நம்ம சர்க்கரை சேர்க்கணும். 1 லிட்டர் பாலுக்கு ஒரு 100 கிராம் கூட வருமானு தெரியல, அந்தளவுக்கு தான் நமக்கு பால்கோவா கிடச்சிருக்கு. ஒரே ஒரு சிட்டிகை ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம் அந்த மணத்துக்காக. நான் சர்க்கரை வந்து 2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பாலே வந்து நம்ம காய காய ஸ்வீட்டாக தான் இருக்கும். அதிகமாக சர்க்கரை சேர்த்தா சாப்பிட முடியாது. உங்களுக்கு வேணும்னா இன்னும் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துங்க. நான் 2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. சர்க்கரை கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம நெய் சேர்த்துக்கலாம். பால்கோவா செய்யறதுக்கெல்லாம் ஈஸி தான், ஆனால் டைமு தான் நமக்கு வந்து ரொம்ப எடுக்கும். 1 மணி நேரம் 1.25 மணி நேரம் ஆகும். எனக்கு பார்த்தீங்கன்னா 1 மணி நேரம் கரெக்டாக நான் 6:50க்கு பால் ஊற்றுனேன், 7:50 ஆயிடுச்சு. இப்போ முடிக்கிறதுக்கு கரெக்டாக 1 மணி நேரம் ஆச்சு எனக்கு. இப்போ நெய் வந்து ஃபஸ்ட்டு வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா ஒட்டாமல் வரணும். இந்த மாதிரி ஒட்டாமல் இப்படி தள்ளும் போது ஒட்டக்கூடாது. இப்போ பால்கோவா வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன் நெய். இப்போ கடைசியாக நம்ம நெய்யும் சேர்த்துட்டோம். நெய் சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கெட்டியாக வந்தவுடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா சுருண்டு சூப்பராக பால்கோவா ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம இந்த மாதிரி எடுக்கும் போது கெட்டியாக விழணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதே கடாயிலேயே ஒரு 10 நிமிஷத்துக்கு வந்து இந்த சூட்லேயே விட்டுட்டிங்கன்னா நம்ம கடையில் வந்து கிடைக்கிது பாருங்கள், அப்படியே கொஞ்சம் நொய் நொய்யாக ரவை மாதிரி இருக்கும், மணல் மணலாக நெய்யின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து பால்கோவா இருக்கணும். அதனால் இந்த சூட்லேயே வைக்கும் போது தான் நமக்கு அந்த மாதிரி கிடைக்கும். இப்படி பரவலாக பண்ணி விட்டுடுங்க. நல்லா சூடு ஆறட்டுன்னு பார்த்தீங்கன்னா பால்கோவா ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு நிறைய பேர் வந்து 1 லிட்டர் பாலுக்கு வந்து 100 கிராம் சர்க்கரைலாம் சேர்க்குறாங்க. உங்களுக்கு அதிகம் வேணும்னா நீங்கள் சேர்த்துங்க. இதில் சர்க்கரை வந்து நமக்கு ரொம்ப அதிகமாக இருந்தால் 1 டீஸ்பூன் கூட சாப்பிட முடியாது. நம்ம கடையில் வாங்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாப்பிடும் போதே ஒரு மாதிரி வெகிட்லாம் இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அதிகமாக சேர்த்துங்க. இப்போ நல்லா சூடு ஆறட்டும், அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். பாருங்கள், நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்போ எடுக்கும் போதே பாருங்கள் எப்படி இருக்குது. இந்த மாதிரி விழணும். பால்கோவா வந்து எடுத்து கரண்டியில் போடும்போது டக்குன்னு விழணும். கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பாருங்கள், ஒரு சூப்பரான அருமையான வீட்லேயே வந்து பால்கோவா ரெடி பண்ணிட்டோம். எவ்வளோ நல்லா கெட்டியாக எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வந்து கொஞ்சம் ரவை ரவையாக தெரியணும். நிறைய பேர் வந்து பால்கோவாவில் வந்து பவுட்ரு போடுவாங்க, பால் பவுட்ரு, அப்புறம் வந்து மைதா மாவு அந்த மாதிரிலாம் போடுவாங்க. ரவையும் போடுவாங்க. கொஞ்சம் ரவை ரவையாக இருக்கணும்னா ரவையும் சேர்த்துக்குவாங்க நிறைய பேர். நம்ம வெறும் பால், ஒரு 3 டீஸ்பூன் சர்க்கரை, 2 ஸ்பூன் வந்து நெய் சேர்த்து ஒரு அருமையாக சூப்பராக பால்கோவா வந்து ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் குழந்தைங்க வந்து கேட்டாங்கன்னா கடையில் வாங்காமல் டக்குன்னு வந்து இப்போ இந்த பால்கோவா வந்து இதுவே நமக்கு வந்து கடையில் வாங்கினா 1/4 கிலோ வரும். 100 கிராம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கொஞ்சமாக தான் கிடைக்கும். எவ்வளோ ரேட் வருது பாருங்கள். 1 லிட்டர் பால் வாங்கினா நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாக. அதே நம்ம வந்து பசும்பாலாக இருந்தால் 50 ரூபாயிலே முடிஞ்சிடும். 1 லிட்ரு திக்காக கறக்கரத்துலேயே வாங்கும் போது நல்லா கெட்டியாக நல்லா கிடைக்கும். பாக்கெட் பாலாக இருந்தால் கொஞ்சம் வந்து திக்கான பாலாக வாங்கிக்கணும். வாங்கி இந்த மாதிரி செய்யும் போது ஆளுக்கு ஒரு 2 டீஸ்பூன் அது திருப்தியாக சாப்பிட்லாம். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி பால்கோவா செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.